மனசுல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா சிவனடியார்களை போய் பாருங்க, இது சாத்தியமே. நீங்கள் பார்க்கக்கூடியவர் எதையும் விரும்பாமல் எதிலும் பற்றில்லாமல் எல்லாம் சிவமென இருப்பவரை சென்று பாருங்கள். நான் கூறுவது அதுதான், அடியேன் கூறுவது அதைத்தான். அதை தவிர்த்து போலி வேடம் பூண்டிருந்தவர்களை சென்று பார்த்துவிட்டு இப்படி இருப்பவரா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள் எழுப்பிக் கொள்ளக் கூடாது. உண்மையான அடியவரை சென்று காண வேண்டும் என்றால் எப்பொழுதுமே சிவசிந்தனையில் இருக்கின்றவரை நீங்கள் காண வேண்டும். எதுவுமே நிரந்தரமல்ல, எல்லாம் ஈசன் என்று அமர்ந்திருப்பவரை காண வேண்டும். எப்போதுமே இன்பமயமான நிலையில் மூழ்கி இருப்பவரை நீங்கள் காண வேண்டும். அதன் வாயிலாகத்தான் நாம் பெறுகின்ற இன்பம் அல்லது பெறப்போகின்ற இன்பம் எத்தகையது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அப்போதுதான் நாமும் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பாராமல் பக்தி செலுத்த முடியும் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதன் பிறகு நாம் செலுத்துகின்ற பக்தியானது தன்னலமற்றதாக இருக்கும், ஒரு அர்ப்பணிப்புடன் கூடியதாக இருக்கும், சமர்ப்பணம் செய்ததாக இருக்கும். இறைவன் முன்னே நாம் சமர்ப்பணம் செய்துவிட்டு பக்தியை செலுத்த ஆரம்பிப்போம். பாத மலர்களில் நம்மை சரணடைய செய்துவிட்டு அந்த பக்தியை செலுத்த ஆரம்பிப்போம். அது உயர்ந்த பக்தியாக இருக்கும். அது உயர்ந்ததொரு பக்தியாக இருக்கும். இறைவனால் கொண்டாடக்கூடிய வகையிலான பக்தியாக அது இருக்கும். இவனையன்றி வேறு யாரும் இப்படி ஒரு அன்பை செலுத்த முடியாதுன்னு இறைவனே மெச்சிக்கொள்ளும் அளவிலான பக்தியாக அது இருக்கும். தன்னலமற்ற பக்தியாக இருக்கும் பொழுது அதை செய்யக்கூடிய தன்மையை பெற்றிருக்கின்றோம் அப்படின்னா இந்த மனித பிறவி எடுத்தது பெரும் பாக்கியம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த உடலை விட்டு உயிர் பிரிவது எப்போது என்று யாருக்கும் தெரிய போவது இல்லை. எந்த நிமிடம் எந்த வினாடி என்று யாருக்கும் தெரிய போவதில்லை. அதனால் சிவபக்தி செய்ய வேண்டும் என்றால் கால தாமதம் செய்ய வேண்டாம். 40 வயசுக்கு மேல, 50 வயசுக்கு மேல, 60 வயசுக்கு மேல நான் சிவபெருமானை வழிபட்டுக் கொள்கின்றேன், காலங்கள் கிடைக்கிறது, நான் பொறுமையாக இறைவனை நேசிக்க ஆரம்பிக்கின்றேன் என்றெல்லாம் தாமதம் செய்யாது இந்த நொடி, இப்போது வாழ்கின்ற இந்த நொடியில் நாம் இறைவனை பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அவரை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். தன்னலமற்ற பக்தியை அவர் மீது செலுத்த வேண்டும். இந்த கால நேரங்களை எல்லாம் பார்த்து செய்வது பக்தி அல்ல. அது எதையோ, அதுவும் ஒரு எதிர்பார்ப்பு போலதான். கடைசி நேரத்தில் எனக்கு பேச்சு துணை யாரும் இருக்க மாட்டார்கள், நான் இறைவனுடன் காலம் கழிக்கின்றேன் என்பது. அப்ப அதுவும் ஒரு பிரதிபலன் தான். என்னோட இந்த பொன்னான காலங்களையும் நான் இறைவனுடையே கழிக்க வேண்டும், அவரின் நினைவிலேயே இருக்க வேண்டும் என்பது உயர்ந்த ஒரு பக்தியாக இருக்கும். அந்த அன்பு பூரணமான அன்பானதாக அங்கு இருக்கும். அப்ப நம்ம கொள்கின்ற அந்த பக்திக்கு ஈடு இணை அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அந்த பக்திக்கு இறைவனே இறங்கி வந்து நம்மை ஆட்கொள்வார் அப்படின்னா அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. இறைவனன்றி அவனை பற்றிய எண்ணத்தை நம்முள் யாராலும் உருவாக்க முடியாது. சிவனன்றி சிவனை பற்றிய எண்ணத்தை நம் மனதில் யாராலும் உருவாக்க முடியாது. அப்படி உருவான அந்த எண்ணம் எப்பொழுதுமே சிவன் மீது மையம் கொண்டிருக்கும் பொழுது நம்மை திசை திருப்பவோ நம்மை மடைமாற்றவோ யாராலும் முடியாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.